கொஞ்சம் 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 இப்படி திரும்ப இப்படி.
மாலை வாங்குங்க நீங்கள் யாருனாலும்.
மறைக்காத.
எல்லாரும் போங்க கண்ணா, எல்லாரும் போங்க.
சால்வை போட்டுட்டு மாலை போட்டுருக்கா போட்டுருக்கேன்.
இருக்கட்டும் கண்ணா, இருக்கட்டும். மாலை நல்லா ரொம்ப நல்லா இருக்கு.
இரு இரு இரு, கிட்ட போகாதீங்க மாணவரே, பெரியவரே கொஞ்சம் இருங்க, அமைதியாக இருங்க எல்லாரும் கொஞ்சம்.
அது மேல நல்லா இருக்கு. அது இல்லாம நல்லா இருக்கு. அது சூப்பரா இருக்கு.
அதை போட்டு கொடுங்க, அவருக்கு போடுறதான், இவருக்கு தான் போடுறேன்.
திரும்ப வசந்த் திரும்ப.
போடு கண்ணா. இங்க பாருங்க, இங்க பாருங்க கண்ணா.
ஏப்பா என்னப்பா குரு கையை வச்சு அவர் சால்வை போடுறதா முக்கியமா?
அப்படி வரேன்னு சொன்னாரு.
கேக் எடுத்து கொடுங்க, கேக் எடுத்து கொடுங்க.
எங்க வரேன்னு சொன்னாரு, வர சொல்லிட்டோமே.
வா, நீங்கள் வந்துடுங்க. நீ பிடிப்பா ஏப்பா சார் மாலை பிடிப்பா தம்பி, மாலை பிடிப்பா.
மாலை நேரம் போடு, மாலை நேரம் போடு. மாலை
இங்கே பாருப்பா. ஆ கேக் வெட்டு கேக்கு.
கட்டி அவுட்டு. Tissue paper, tissue.
Best of luck. அப்படிங்க. அது என்ன அண்ணா டிசிப்ளின் உங்களுக்கு தெரியுமே. உங்க டிசிப்ளின் அவங்களுக்கு தெரியுங்க, அவங்களுக்கு தெரியுங்க.
ஆ இந்த அண்ணா ஒரு ஃபோட்டோ எடுங்க. மனோகர்
அவர் மனோகர்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்.
போங்க.
அண்ணா ஒன்று அண்ணா.
நல்லா இருக்கு. ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் மாலை
ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி. அது நேச்சுரலா?
மேலே வச்சிருக்கோம், கீழ் மாலை தான் வருது.
ஏக்கா நேச்சுரல் அது? ஆ
கீழே வருதுல்ல, இது மேலே
ஆ நேச்சுரலா?
நேச்சுரல் தான்.
சரி, அவரை ஏன் வெளியே போய் பார்ப்போம். இதே நேரத்தில் வாங்க.
ஃபினிஷ் பண்ணிடுங்க.